வானவர் துதிப்பாரோ தேவி கோமாரா. வானவர் துதிப்பாரோ தேவி கோமாரா. ஞான தேவி கோமாரா. வந்தன காருமையா வடிவேலையா. எங்கள் குல திருமையா குணசீலையா. காய்த்த கனியாக பழுத்த பழமாக, காய்த்த கனியாக பழுத்த பழமாக, பழுத்த பழமாக வந்தன கருமையா வடிவேலையா. எங்கள் குல திருமையா குணசீலையா. வேறுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு இணை காக்க, வேறுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு இணை காக்க, மயிலுண்டு இணை காக்க வந்தன கருமையா வடிவேலையா. எங்கள் குல திருமையா குணசீலையா.
மாணவ திருப்பானா குமாரா குமாரா. அழகி அழகி.
கண்ணால பாக்கிறீங்க செம கட்டையா, கண்ணால தாண்டி புட்டா வர மட்டையா, இத்தனை பாலால குப்பு தண்ணிலா, உனக்கு தாண்டி பண்ண முடியல, உனக்கு எனக்கோ இருக்கு பொறுப்பு சொல்லி தேர்ந்தாலா. கண்ணால பாக்கிறீங்க செம கட்டையா, கண்ணால பாக்கிறீங்க வர மட்டையா, இத்தனை பாலால குப்பு இல்ல, அதுல தாண்டி பண்ண முடியல, உனக்கு எனக்கோ இருக்கு பொறுப்பு சொல்லி தேர்ந்தாலா. அழகா இருக்கிறேன் அத்தனை கண்ணுமே இங்கே எங்கு வந்தேன்.
ஏய் வாங்க.
ஏன்டா என் படவே? டேய் டேய், don't touch me யா காணா. Don't touch me காணாடா.
எனக்கு தமிழே தகராறு இருக்குது. கம்யூனிட்டி போட்ட இங்கிலீஷ் பேசுறாங்க, என்ன பண்றது நானு?
டேய், don't touch me டா.
இவ கைப்படாத ரோஜா இவோ.
ஆமாடா.
ஐயா ஓ சத்தியமா உன்னை பார்த்த போது உன்னை பார்த்தாவே எங்க மச்சாத்தி மாதிரியே இருக்கிறியம்மா நீ.
அண்ணன் எங்க அண்ணன் கூப்பிடுறாரு பாரு. என்னடா?
சத்தியமா சொல்றேன் நானு.
ஏன்டா மச்சாத்திர உன் தம்பியா வச்சிருக்கிறேன் நானு.
இல்லம்மா, அவ்வளவு உயர் இதே மாதிரி இருக்குது. அது கூட ஒல்லியா பக்கியா பாருங்கம்மா.
டேய் பக்
ஹலோ, இப்பே வாடா, ஏன்டா டேய், இப்பே வாடா, டேய், இப்பே வாடா, இப்பே வாடா, இப்பே வா.
ஓய் டேய், குழந்தை அறியாத குழந்தை வந்துக்குது. எங்கள் தங்கச்சி, எங்கள் தங்கச்சிடா.
யாரா உன் தங்கச்சியா?
ஓ
சத்தியமா? டேய், நீ என்ன கொஞ்சம் உயரமா? ஏய் புட்ட மூடு சார். நீ என்ன கொஞ்சம் கனமாக்கிற? அவனை மொத்தமே சப்பி போட பணம் போட்ட மாதிரி இருக்கிறாவா?
டேய் ஸ்டைல்ரா இது.
என்ன என்ன ஸ்டைலா?
ஆமாம்.
மொத்தம் நீயா கொடுத்தவங்க தங்கச்சிக்கா?
டேய், எங்கள் தங்கச்சிக்கு மேலேருந்து கீழே வரையும் மொத்தம் நான் தான்டா கொடுத்தேன்.
நீயா?
ஆமாம்.
உங்க அம்மா மேல சத்தியமா?
எங்கள் அப்பா மேலே சத்தியமா, எங்கள் மாமியார் மேலே சத்தியமா.
நீயா குத்த? சரி, இந்த காதுல இருக்கிற கம்மா மூளை யார் குத்துது?
அம்மா போல கம்மியாட்டியா? கம்பல் கம்பல் நான் தான்டா, நான் தான் கொடுத்தேன்.
யார் குத்துது? நெக்லஸ், நாய்க்குட்டி யார் குத்துது?
டேய் ஜாக்கி, நான் தான் கொடுத்தேன்.
உள்ள இருக்கிற புறா இட்லி துணி
டேய் பெண்கள் உள்ளாடை, அதுவும் நான் தான் கொடுத்தேன்.
ஏதோ ஒண்ணு, இந்த புடவை வழியில தூக்குமா?
நான் தான் கொடுத்தேன். நான் தான் கொடுத்தேன்.
ஏய், கால்ல கொலுசு, பாவாடை, உன் தங்கச்சிக்கு புள்ள சூப்பர்.
நான் தான் கொடுத்தேன். நான் தான் கொடுத்தேன். நான் தான் கொடுத்தேன்.
நீ ஆனா ஒரு தங்கச்சி புள்ளரோட கொடுப்பாங்க யார் அண்ணங்காரன்.
என்ன இது புழு வந்துச்சு
தங்கச்சிங்க.
ஐயோ, நான் மருந்து போட்டேன்.
தங்கச்சி?
ஏய் ஏண்டா?
இங்க பாரு, நான் சொல்றது கேளு. நீ வந்து அண்ணன் நான் நல்லா நான் இருக்கிறேன்.
ஏய்
அண்ணன் நாகுவாரு, நீ பாத்துக்கோ. ஏய் போடா போடா.
நீ எதுக்கு கவலைப்படாத,
ஏ
இங்கயா? இங்க எதுக்கு வரக்கூடாது? கையில போடா அப்படியா?
டேய், எதுக்கு என்னடா கவலைப்படக்கூடாது?
எதுக்கு பயப்படாத.
ஏன்?
நீ யாருன்னா இடம் கூட மண்ணான்னு வச்சுக்கோ, உன்னை மூத்திரம் பேரத்தில் 32 ஆம்பியா நாய் அடிக்கும்.
ஏ
ஏய் போடா போடா.
டேய், நோ ஆம்பியா நோ எதுவும் தேவையில்லை, போலாம் வாரமா.
9 மணிக்கே பாரு.
டேய், என்ன பார்க்க போது ஏய் என்ன உன் தம்பியோட வச்சிருக்கேன் நானு?
சத்தியமா எங்க மச்சாத்தி மாதிரியா இருக்கிற நீ. ஏய் அது இல்ல, ஆனா சத்தியமா உன்னை பார்த்த உடனே நான் காதுல வைக்க போறேன்.
வேற என்னடா? என்னடா? என்ன? ஏய், காதுல வைக்கிறதா உங்க சித்தாத்தாளுக்கு எத்து போய் வையே, இல்ல உங்க பெரியம்மாளுக்கு வையே, உங்க பாட்டிக்கு வையே, இல்ல உங்க அக்காளுக்கு எத்து போய் வைடா. எனக்கு எங்கடா சொல்ல? இல்ல உங்க அம்மாளுக்கு எத்து போய் வையடா. ஏடா பொறமாக்கு பையா.
ஏய் அவனெல்லாம் வயசாகி போச்சு.
ஐயோ அம்மா அப்புறம் எப்படி சில்லுன்னு மூஞ்சி பாரு, கெடுப்பாரு மூஞ்சி.
அடியா கட்டி கரும்பு,
கட்டி கரும்பு
யா முட்டி எலும்பு, அடி வேப்பல சுட்ட வேகாத போண்டல்.
முட்டி எலும்பி. ஏண்டா வேப்பிலடா சுடுவாங்க போண்டா.
உப்புமா உப்புமாதா?
நான் உப்பு பூவா
உப்புமா உப்புமா.
இப்படி வா, இப்படி.
என்னம்மா சொல்லுமா?
இப்படி வாடா, சொல்றேன்.
எதுல சுட்டாலும் போண்டா உப்புமா உப்பாது.
வேப்பலையில
வேப்பெண்ண சுட்ட வேகாத போண்டாவே. உன் பல்லு இந்த ரோடு ஜல்லி கல்லு.
என் பள்ளி ஜல்லி கல்லு, யா இடுப்பு.
உன் இடுப்பு எங்க பாட்டி இட்லி சொல்ற அடுப்பு.
டேய் ஏடா அவ்வளோ அட்டக்கறேன்னா அடுப்பு கறியா நடக்குது இடுப்பு.
இல்ல சொல்றேன், உன் நெத்தி மிருதங்கார சுத்தி.
என்னடா ஏன் நெத்தி?
உன் கண்ணும்
ஏ கண்ணா
மாமா என்ன சொல்லி சத்தியமா ஏமா சந்தைக்கு வந்த கிளி சொல்லி பேசுதடி முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா குத்தாலத்து மானு பூவாதிடும் தேனே.
சொல்லுடா.
சந்தைக்கு வந்த கிளி ஜட சொல்லி பேசுதடி முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா கொத்தாலத்து மானு பூவாதிடும் தேனே.